வருகிற 28ஆம் தேதியன்று திமுக சார்பில் நடைபெற உள்ள பொதுக்கூட்டத்தில் துணை முதலமைச்சராக உதயநிதி ஸ்டாலினை அறிவிக்க வாய்ப்புள்ளது என அமைச்சர் தாமோ அன்பரசன் தெரிவித்துள்ளார். காஞ்சிபுரத்தில் செய்தியாளர் சந்திப்பில் அவர் பேசியதை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் பார்க்கலாம்.
திராவிட முன்னேற்ற கழக பவள விழா நிகழ்ச்சி வருகிற 28ஆம் தேதி மாலை 5 மணி அளவிலே பச்சைப்பன் கல்லூரி அருகிலே இருக்கிற திடலிலே மிக பிரம்மாண்டமான பொதுக்கூட்டம் நடைபெற இருக்கிறது. இந்த பொதுக்கூட்டம் எங்களுடைய ஒப்பற்ற தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய தலைமையில தோழமை கட்சியுடைய அனைத்து கட்சி தலைவர்களும் அந்த நிகழ்ச்சியை கலந்து கொண்டு உரையாற்ற இருக்கிறார்கள். தோழமை கட்சி தலைவர்கள்லாம் பங்கேற்று உரையாற்ற இருக்கக்கூடிய அந்த கூட்டம் மிகச் சிறந்த முறையில் எழுச்சியான முறையில் நடைபெற இருக்கிறது. காஞ்சிபுரம் வடக்கு மாவட்டமும் தெற்கு மாவட்டமும் ஒருங்கிணைந்து இந்த நிகழ்ச்சியை நாங்கள் ஏற்பாடு செய்ய இருக்கிறோம். இதில் கிட்டத்தட்ட ஒரு 50,000க்கும் மேற்பட்ட இயக்க தோழர்கள், தோழமை கட்சி சகோதரர்கள்லாம் கலந்து கொண்டு சிறப்பிக்க இருக்கிறார்கள் என்பதை நான் தெரிவித்துள்ளேன். உண்மையிலே இருப்பது அது ஒரு வாரம் 10 நாள்ல உண்மையிலே நிச்சயமா துணை முதல்வராக எங்களுடைய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர்கள் நிச்சயமாக பொறுப்பேற்பார்கள்.
அறிவிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
இன்னொரு வாரத்துல நாளை கூட அறிவிச்சாலும் அறிவிச்சிருவாங்க.